அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நம்ம தலைவருக்கு எப்படி கரும்புலிகள் படையில இருந்தாலும் அது மாதிரி அண்ணன் நம்ம செத்தாலும் பரவாயில்ல, இந்த இனம் நல்லா இருக்கணும்னு நாங்க நினைச்சோம். ஆனா முழுக்க முழுக்க பிராடு.
இப்ப சமீபத்துல பாத்திருப்பீங்க, எசக்கி ராஜான்னு ஒருத்தர் முக்குலத்தோர் சங்க தலைவர் வந்து seeman வந்து பசு முத்துராமலிங்க தேவருடைய இதுக்கு வரக்கூடாதுன்னு பேசியிருக்காரு. ஆமா, அது சரியா?
நாம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா தென் மாவட்டத்தில் ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா seeman தான் மிக மோசமான விஷ கிருமி.
இல்ல seeman சாதி பார்க்கக்கூடியவரா? அதாவது நீங்க வெளியேற மெயின் காரணம் என்ன?
இந்த சமுதாயத்துக்கு நானே சொல்றேன், நீங்க தேவரத்தை போடணும்னா தேவர் சமுதாயத்துல நானே சொல்றேனே. அப்ப நீங்க என்னைய நீங்க மாவட்ட செயலாளர் போட்டா கூட சமுதாயம் மொத்தம் போட்டிருப்பீங்க. நான் ஒரு பள்ளர் பலரு ஆதி தமிழர்ல இருந்தா நீ கண்டிப்பா போட்டிருக்க மாட்டீங்க. நான் ஒரு அகமுடி சமுதாயம்ன்றதுனால நீங்க போட்டிருக்கீங்க.
நான் வரேன், நீ வந்துரு. உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி? யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா, பார்த்துருவோம்.
இப்ப இவங்களை கொடுக்க அப்படின்னா நம்மளோட காசை கொடுத்து இந்த கட்சியில காசை கொடுத்து நீங்க ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு மாநில பொறுப்பு போட்டுருவாங்க.
என்ன சொல்றீங்க?
நீ 5 லட்ச ரூபா கட்சியில நிதி கொடுத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துல மாநில ஒருங்கிணைப்பாளர் வரும். அது தொகுதிகள் வரும், மாணவர்களுக்கு தெரியாது. அப்ப இவர் தலைமையில இருக்க இவர் சரியா இருக்காரா? seeman இன்னைக்கு வரை குடிக்காம இருக்காரா? இங்க சொல்லுங்க பார்ப்போம். குடிக்காம இருக்காரா அவரு? அவர் சாதி பார்க்காம இருக்காரா? சாதி பார்த்தா ஓட்டு, சாதி பாட்டு ஓட்டு போட்டா தீட்டுன்றாரு. அப்புறம் ஏன் இந்த சாதியில நீங்க வேட்பாளர் மாவட்ட செயலாளர் போடணுன்றீங்க?
ஆமா.
சரி, இப்ப காளியம்மான்றவங்க கூட அந்த 2019 தேர்தலுக்கு முன்னாடி வந்தவங்க தான். அவங்களுக்கு ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தாங்க. நான் அப்ப கூட எங்க வீட்டுல சொன்னேன், அந்த காளியம்மாக்கு தான் நம்ம கட்சிகளே ரொம்ப விளம்பரப்படுத்துதுங்க, நீ அந்த தங்கச்சியோட நீ ஒரு 1000 ஓட்டா கூட வாங்கணும்னு. கிட்டத்தட்ட அந்த தங்கச்சி 60,000 ஓட்டு வாங்குச்சு, மனைவி 72,000 ஓட்டு 12,000 ஓட்டு கூட வாங்கணும்.
ஓ, சரி. arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு Venghai Prabhakaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க ஐயா. வணக்கம் தோழர்.
வணக்கம். குறிப்பா உங்களை ஏன் அழைச்சோம்னா, சமீபத்துல திரு seeman அவர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்தியிருக்காரு. அது நிறைய வரவேற்பு இருந்ததாகவும் கூட்டம் அதிகமாக இருந்ததாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. அந்த நிச்சயமாக பாத்தீங்கன்னா அந்த சிவகங்கை மாவட்டத்தை நாங்க வேற லெவலுக்கு கொண்டு போயிருவோம் அப்படின்ற மாதிரி இந்த உறுதி அளிச்சதெல்லாம் கேள்விப்பட்டோம். அங்க வந்தாரா, என்ன நடந்தார்? முன்னாள் நிர்வாகி நீங்க இப்ப முரண்பட்டிருக்கீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
ஐயா, அவர் பேசுறது எல்லாமே சும்மா வெத்தி பேசிட்டாங்க ஐயா. நான் அன்னைக்கு கூட்டத்தை நேரடியா போல, நான் மறுநாள் சரி என்னதான் பேசியிருக்காருன்றதை பார்த்தேன். ஏன்னா இவர் என்ன பேசியிருக்காருன்ட்டு. சும்மா மக்களுக்கு என்ன செய்யறோம்ன்றது எதை பத்தியுமே பேசல. சும்மா வந்துட்டு நாங்க வந்தா என்ன, சும்மா அந்த ஆரம்பத்துக்கு அந்த புத்தகங்கள்ல படிச்சுக்கிட்டு சொல்லுவாரு, என்ன வேலுநாச்சியாருக்கு ஏன் செலவு வைக்கல, இங்க வவுசிக்கு எதுக்கு வைக்கல, இப்படிதான் பேசுறாரு. மக்களுக்கு என்ன செய்யணும்ன்றது, மருதுபாண்டிக்கு செலவு வைக்கலன்றாரு. ஆனா திமுக அரசு வந்து 50 லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கு, அது கூட அவருக்கு தெரியல.
அப்படித்தான் அவரோட அரசியல்ன்றது சும்மா வெத்து ஓட்டா என்ன வாயில வருதோ எதையா பேசினா அதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. நீங்க கூட்டம் குடிச்சுன்றீங்க, அந்த கூட்டம்ன்றது சிவகங்கை மாவட்டத்துல இப்ப இன்னைக்கு சிவகங்கை தொகுதிக்குள்ள நடந்திருக்குன்னா அந்த சிவகங்கை தொகுதி கூட்டம் மட்டும் இல்ல, காரைக்குடி, திருப்பத்தூர், மானாமதுரை, சிவகங்கை, இங்கிட்டு பக்கத்துல ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், பக்கத்துல புதுக்கோட்டையில இருந்து இப்பெல்லாம் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிதான் காமிக்கிறது. அங்க கூடின கூட்டம் ஒரு 100 பேரோட மக்கள் கூட்டம் இருக்காது. இந்த காலையில பார்க்கும்போது எல்லாமே புதுசா இருக்கிற ஆளுங்க தான், யாருமே இங்க இல்ல. ஏன்னா இங்க நான் விலகிட்டு இதுவரை பெருசாவே ஒண்ணும் நடந்தது இல்லையே. தேர்தல் முடிஞ்சு 4 மாசம் ஆச்சு, இன்னும் கொடி கட்டின கலட்டின கொடி கம்பத்தை இன்னும் மாட்டல. அந்த அளவுக்கு தான் இங்க கட்சி இருக்கு. ஆனா ஓட்டு விழுகுதுன்னா எப்படின்னா நாங்க அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம். போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 2019 என் மனைவி தான் நின்றாங்க, சக்தி பிரியான்ட்டு. அவங்க நிற்கும் போது தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு வாங்கினது 6.7% நாங்க தான், 72,240 ஓட்டு வாங்கினோம்.
ம்.
அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து இங்க சிவகங்கை நாடாளுமன்றத்துல வந்து இன்னைக்கு அதே 3ல இருந்து நாங்க 5 பக்கம் மாறினோம் இன்னைக்கு. ஆனா இப்ப அப்படின்றத எப்படி பார்த்துருக்குன்னா, கிட்டத்தட்ட நாங்க நின்றுருந்தோம்னா அந்த கட்சிகளை சப்போஸ் இருந்திருந்தோம்னா கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கியிருப்போம். ஆனா வாங்கிருக்கிறது 1,70,000 ஓட்டு. ஆனா அதுதான் தமிழ்நாட்டிலே அதே ஓட்டு. ஆனா இங்க கட்சி ஒண்ணும் வளரல. நாங்க கொண்டு போய் சேர்த்தது நிறைய பேர் எங்களுக்கே தெரியாம சில பேர் எங்களை சொல்ல அண்ணா உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம்ன்றாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு.
சரி சரி.
ஏன்னா நான் வெளியில எந்த ஊட்டத்துக்குலையும் நான் பேசல. சரி நம்ம வளர்த்த கட்சி அப்படியே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுட்டோம். ஆனா இப்ப ஒண்ணு ஒண்ணு பார்க்கும் போது பேசும்போது இதை கடந்து போகும்போது எண்ணற்ற பேரு வந்து விலகி நிக்கிறாங்கல்ல, என்னடா சரி நம்மளோட நின்றுன்னு பார்த்தா ஒவ்வொருத்தருமே அது விலகிட்டே இருக்கும்போது இப்ப சமயத்தோட நீங்க பாத்திருப்பீங்க, திருச்சியில இருந்து அண்ணா ஒரு திருச்சி ஒரு வழக்கறிஞர் சிவான விளையிருக்காரு, அங்க பாத்திருப்பீங்க அது வழக்கறிஞர்.
ம். பிரபு பிரபு.
அதுக்கு முன்னாடி அவர் தான் முத முதல் இளவரசி மாநாட்டெல்லாம் நடத்தினவர் திருச்சியில 2015.
ஓ
அவர் இன்னைக்கு கட்சியில இருந்து நான் எப்படி அவர் இருக்காரு, இப்பெல்லாம் நம்மளாம் விலகிட்டு அவர் எப்படி உறுப்பினர் இருக்காரு அப்படின்ட்டு இந்த அவர் ஒரு குண்டோட விலகிட்டாங்க.
சரி.
அதுக்கு தஞ்சாவூர் குமர்குமார்னு சொல்லி அவர் தஞ்சாவூர்ல மாநாடு நடத்தினாரு. அதுவும் பெரிய மாநாடு நடத்தினாரு.
ம்.
மாநாடு நடத்தி ஒரு 6 மாசம் கூட அவர் கட்சியில இல்ல. அதுக்கு அங்கிட்டு வெற்றி குமரன் சொல்லி மதுரையில நடத்தினாரு அண்ணே.
ஆ.
அவர் நடத்தி இப்ப அவர் ஒரு வருஷமா கட்சியில இல்ல. இது என்னன்னா கட்சிக்குள்ள ஒரு முகம் தெரியுதுன்னா இவருக்கு யாரும் பிடிக்க மாட்டேங்குது. இவரதே ஒருங்கிணைப்பாளர் வருதேன், வருதே செய்தி தொடர்பாளர் வருதேன், புது பேரை தவிர யாராவது கட்சிக்குள்ளார தெரியுமான்னு பாருங்க.
ம்.
அந்த தம்பி இடும்பாவனம் கார்த்திகை அலுவலகத்திலே கிடக்கிறதுனால அவனை ஒரு ஆளா தெரியும். இப்ப காளியம்மான்றவங்க கூட அந்த 2019 தேர்தலுக்கு முன்னாடி வந்தவங்க தான்.
சரி.
அவங்களுக்கு ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
நான் அப்ப கூட எங்க வீட்டுல சொன்னேன், அந்த காளியம்மாக்கு தான் நம்ம கட்சிக்குள்ளேயே ரொம்ப விளம்பரப்படுத்துதுங்க, நீ அந்த தங்கச்சியோட நீ ஒரு 1000 ஓட்டா கூட வாங்கணும்னு.
ம்.
கிட்டத்தட்ட அந்த தங்கச்சி 60,000 ஓட்டு வாங்குச்சு, மனைவி 72,000 ஓட்டு 12,000 ஓட்டு கூட வாங்கணும்.
ஓ சரி.
கட்சி வளர மாட்டேங்குது. இவர்கிட்ட கேட்டா தம்பி என்னை வச்சு பொதுக்கூட்டம் நடத்து அப்படின்னாரு. பொதுக்கூட்டம் நடத்தா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும். அதுக்கு முன்னாடி பொதுக்கூட்டமே நடத்தினா ஒரு 10 பேரா வேணும்ல.
ஓ.
ஒரு மேடை போடுறதுக்கு ஒரு ஒலிபெருக்கி இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு சூரட்டி விடுறது கூட ஆள் வேணும், இங்க யாரும் இல்லை அப்படின்னு.
ம்.
அதே சரி உண்ணாவிரதம் இருப்போம், அப்ப வந்து காமன்வெல்த் மாநாடு இலங்கையில் நடந்துச்சு. அதுல மன்மோகன் சிங் கலந்துக்கிற கூடாதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டா உண்ணாவிரதம் இருக்க வேணாம் பாரு, ஏன்னா சொல்லுவாருன்றக்காண்டி நாங்களா காவல்துறையிட்ட கேட்டா காவல்துறை காலை வெட்டுற உண்ணாவிரதத்துக்கு அனுமதி கொடுக்காது.
ம். ம்.
ஒரு பகத்சிங்கின் தோழர் மதுரையில இருக்காரு. அவர் மதுரை நீதிமன்றத்துல உண்ணாவிரதத்துக்கு அனுமதி கொடுத்தாரு.
ஆமா.
நாளைக்கு தீபாவளினா எங்களுக்கு முதல் நாள் கிடைச்சிச்சு. கிட்டத்தட்ட 8 நாள் 7 நாள் 7வது நாள் முடிச்சு வச்சாரு.
ம்.
நான் முதல் நாள்ல இருந்தே சாப்பிடல. 8 நாள் வந்து என் கணக்குக்கு 8 நாள், 8 நாள் இரவுல ஒரு 7 பேர் கட்சியில சேர்ந்தான்.
ஓ.
அந்த 7 பேர்த்துல என் மச்சினே ஒரு ஆள். ஒரு 8 நாள் இருப்போம், இன்னும் ஒரு 10 பேர் சேர்ந்தாங்களே தானே தம்பி. இல்ல தம்பி, உன்னை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கிட்டு இருக்க, சிறைக்குள்ள போயிட்டா இன்னைக்கு அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, சிறைக்குள்ள போயிட்டு ஏதாவது கலந்து கொடுத்துட்டாங்கன்னா ஏதாவது சிரமமா போயிடும், நீ அதனால உண்ணாவிரத்தை முடியணும்னு சரி அதுக்கு மேல ஒரு தலைமையில சொல்லும் போது மலுக்கட்டாயமா இருக்க முடியாதுன்றக்காண்டி அப்புறம் உண்ணாவிரத்தை முடிச்சோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட நான் 62 கிலோ இருந்தேன், 63 கிலோ, 52 கிலோ தான் ஆனேன். கிட்டத்தட்ட 11 கிலோ அந்த 8 நாள்ல குறைஞ்சிருந்தேன். எதுக்கு? ஒரு பக்கத்து இனவெப்பு நடந்தா அங்கே எதுவும் கலந்துக்க கூடாது, ஒரு பக்கத்து கட்சியை வளர்க்கணும் எப்படியாது. ஏன்னா ஆள் இல்ல. அன்னை சொந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டம், அதுல தலைநகரத்துல சிவகங்கை மாவட்டம் சட்டமன்ற தொகுதியில நான் இருக்கேன். இங்க யாருமே இல்லையே, 3 வருஷமா யாரும் வரமாட்டா. வாராங்கன்னா கொள்றாங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதிமுக ஆட்சிகள்லாம் அதிகமா உளவுத்துறை வந்து இப்ப நடக்கிற மாதிரிலாம் இல்லை. முதல்ல ரொம்ப கண்காணிக்கும். ஒரு தலைவர் படத்தை வச்சு பதவியை கூட வைக்க விட மாட்டாங்க.
ஒண்ணும் இல்ல, நீங்க இவ்வளவு தூரத்துக்கு பாடுபட்டோம்ன்றீங்க, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே 72,000 ஓட்டு மேல உங்க மனைவி வாங்க வச்சா சொல்றீங்க, அதெல்லாம் ஓகே. நீங்க எங்க முரண்பட்டீங்க, ஏன் கட்சி விட்டு வெளியே வந்தீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்?
அவருக்கு என்னன்னாங்கய்யா, யாராவது வெளிநாட்டுல இருந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் நிதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்புகளை போடணும்னு சொல்லி இவர் காசு வந்து அவர் காசு தாங்க அவரோட திட்டமே.
ம்.
கட்சி நடத்துறது முழுக்க முழுக்க காசு. அது வெளிநாட்டுல ஒருவருக்கு ஈஸியா காசு கிடைக்கும், அங்கே கிடைக்கிறதுனால 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்குறதுனால சில பேர் காசுகளை கொடுத்தோடனே இந்த 2021 தேர்தலுக்கு வந்து 2019 தேர்தல் முடிஞ்சுல, முடிஞ்ச உடனே மனைவி தான் அடுத்து 2021க்கு முதலாக அறிவிச்சது. 234 தொகுதியில தமிழ்நாட்டிலேயே முதலாள் அறிவிச்சது மனைவி தான் சட்டமன்றத்துக்குமே.
சரி.
ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள போய் சீட்டு வாங்காத சீட்டு நாங்க கேட்கல, நாடாளுமன்றத்துக்கு நான் கேட்கல, நான் மாவட்ட செயலர் நான் கேட்கல, எல்லாமே என்னோட வேலையை பார்த்து அவரா கொடுத்ததுதான். அது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது மாவட்ட செயலர் இவனை மாத்தணும், வெளியே தெரியுது, இவனை மாத்தணும்னு நினைக்கிறாரு. அப்ப சரி சரி பரவாயில்ல, அது மாவட்ட செயலர் பொறுப்பு இல்லைன்னா என்ன, நம்ம மாத்த வீட்லயும் மாநில பொறுப்பு இருக்கிறதுனால சரி பரவாயில்ல, ஒரே வீட்டுல மாநில பொறுப்பு மாவட்ட செயலர் இருந்துச்சு, அது நாடாளுமன்றம் இருந்துச்சு, அடுத்து சட்டமன்றம்ன்றதுனால சரி யாரை போடுறது அப்படின்னா, அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாசம் கூட ஆகல. அவர் புகழ்மூர்த்தின்ற ஆள் இப்ப இருக்காரு. அவர் இன்னைக்கு வரை யார் மாவட்ட செயலாளர் யாருக்கும் தெரியாது. நான் கட்சியை விட்டு விலகி 4 வருஷம் ஆச்சு.
சரி.
இன்னைக்கு நான் எங்கேயா போகும்போது அதனாலதான் உதயத்தில கூட வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா கையில தலைவர் படம் தான் இருக்கும், இந்த கையில பச்சை குத்திரி கூட தலைவர் படம் வச்சிருக்கேன்.
ம். சரி.
என்னோட மயிலுந்துல இன்னமும் தலைவர் படம் தான் இருக்கும்.
ஓ.
ஏன்னா நாம் தமிழர்ன்றது பேசி எனக்கு தலைவரை பிடிக்கும். முதல் நம்ம ஒரு ஒழுக்கத்தை பேசுறோம்னா நம்ம முதல் ஒழுக்கமா இருக்கும். என்கிட்ட ஒரு புகை பழக்கம் கூட இல்லை. கட்சிக்கு சேர்றதுக்கு முன்னாடி எனக்கு மது பழக்கம் இருந்துச்சு. ஆனா நம்ம ஒரு வழி நடத்துறோம்னா நம்ம முத முத நம்ம சரியா இருக்கணும்ன்றக்காண்டி கிட்டத்தட்ட மது பழக்கத்தை விட்டு கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு ஒரு நிஜாமா கூட போட மாட்டேன். ஏன்னா அப்படி ஒரு தலைவனை நம்ம தலைமை ஏற்றிருக்கோம், தலைவர் பிரபாகரன். அப்ப நம்ம ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். நான் ஒழுக்கமா இருந்தாதான் என் கூட வார பயலும் ஒழுக்கமா இருப்பாங்க. அப்ப இவர் தலைமையில இருக்க இவர் சரியா இருக்காரா? சீமா இன்னைக்கு வரை குடிக்காம இருக்காரா? இங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
குடிக்காம இருக்காரு அவரு? அவர் சாதி பார்க்காம இருக்காரா? சாதி பார்த்தா ஓட்டு, சாதி பாட்டு ஓட்டு போட்டா தீட்டுன்றாரு. அப்புறம் ஏன் இந்த சாதியில நீங்க வேட்பாளர் மாவட்ட செயலாளர் போடணுன்றீங்க?
ஆமா.
சரி, அதே சமுதாயத்துல போட்டாலும் போடுங்க, இங்க களத்துல ரெண்டு போடுங்கன்றேன். வந்து 2 மாசம் தான் ஆகுது. அவர் ஃபுல்லா ஏன்டா இங்க வெளிநாட்டுல இருக்கும்போது எனக்கு ஒரு சமயத்துல குடிச்சிட்டு பேசுவாப்புல, நான் அதெல்லாம் கட் பண்ணி விட்டு பேசுறேன் சமயத்துல.
ம். ஓ,
ரொம்ப அர்த்தம் அப்படின்னா, தம்பி நீ எல்லாம் எப்படி குடிக்காம கொள்ளாம இருக்க, இப்படிலாம் என்னால இருக்க முடியல பாரு. அவரை கொண்டு வந்து மாவட்ட செயலாளர் கூட அவருக்கு நான் எப்படி விளையாட முடியும்?
என்ன சொல்றீங்க?
நான் ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறேன். இந்த சமுதாயத்துக்கு நானே சொல்றேன், நீங்க தேவரத்தை போடணும்னா தேவர் சமுதாயத்துல நானே சொல்றேனே. அப்ப நீங்க என்னைய நீங்க மாவட்ட செயலாளர் போட்டா கூட சமுதாயம் மொத்தம் போட்டிருப்பீங்க.
ம்.
நான் ஒரு பள்ளர் பலரு ஆதி தமிழர்ல இருந்தா நீ கண்டிப்பா போட்டிருக்க மாட்டீங்க. நான் ஒரு அகமுடி சமுதாயம்ன்றதுனால நீங்க போட்டிருக்கீங்க. வேற ஆளா நீங்க போட்டிருக்க வாய்ப்பு இல்லை. இப்ப மனைவி அது கலர் சமுதாயம்னால நீங்க சீட்டு கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த முக்குலத்தோர்ல இருக்கிறதுனால. நீங்க வேற சமுதாயமா இருந்தா நீங்க கொடுத்துருக்க மாட்டீங்க.
seeman சாதி பார்க்கக்கூடியவரா? சாதி பார்க்கக்கூடியவரா?
கேட்கல
இல்ல seeman சாதி பார்க்கக்கூடியவரா? அதாவது நீங்க வெளியேற மெயின் காரணம் என்ன?
ஐயா, வெளியே ஒரு காரணமே சாதி. என் மகனுக்கு நீங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்துருக்கீங்கய்யா, நான் சாதியை போடல. இன்னைக்கு நான் அரசு பள்ளிக்கூடத்துலதான் படிக்க வைக்கிறேன் அவனை.
ஓ.
ஏன்னா நான் கட்சிக்குள்ள எதை கடைபிடிச்சனோ, எதை மேடையில பேசினோ அதை இன்னைக்கு வரை கடைபிடிக்கிறேன்.
ஓ.
எங்க வீட்டுல எங்க மாமனார் சிரசா இருக்கார் கோர்ட்ல. அவர் எவ்வளவோ கெஞ்சினார், நாங்க படிக்க வச்சுக்கிறோம்னாரு. ஐயோ நீங்க அதுக்காண்டி சொல்லல, நான் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். சாதி போடாம சாதி மறுப்பாளர் இருந்து போட்டிருக்கேன் அவனை பள்ளிக்கூடத்துல. இன்னைக்கு 3வது படிக்கிறான். ஆனா இவர் மகனை கொண்டு போய் எங்க சேர்த்திருக்காரு? பிச்சை எடுத்து கட்சி நடத்துறோம்ன்றாரு. அங்கே எப்படி 25 லட்சம் டொனேஷன் கொடுத்து எப்படி சேர்க்கிறாரு? அப்ப இவர் பேசுறது ஒண்ணு, செயல் ஒண்ணு. இவர் ஜாதி பாக்குறாருன்னா அந்த ஜாதி பார்த்து தானே நீங்க மாவட்ட செயலர் போடணுன்றீங்க மறவர் சமுதாயத்தை.
seeman சாதி பார்க்கக்கூடியவரா? சாதி பார்க்கக்கூடியவரா?
கேட்கல.
இல்ல seeman சாதி பார்க்கக்கூடியவரா? அதாவது நீங்க வெளியேற மெயின் காரணம் என்ன?
அப்ப நீ அதான் இப்ப என்னையவே நீங்க அப்படித்தான் போட்டிருப்பாருன்னு தோணுது எனக்கு. அண்ணே நம்ம 2021 நம்ம கடுமையா அதே ஓட்டு வாங்குவோம்னே அப்படின்னு போது, தம்பி இது எப்ப எதை நம்பி அவர் கூட பயணிக்க முடியும்? இப்ப கட்சியில வேலை பார்த்தாலும் யாரையாவது ஒருத்தர் மாவட்ட செயலாளர் போறான்னா பரவாயில்ல, மாவட்ட செயலாளர் எந்த கட்சிக்காக வெளிநாட்டுல இருந்து வருவாங்களா? வந்தவொடனே வெளிநாட்டுல இருந்து ஒரு மாவட்ட செயலாளர் எந்த கட்சியில நீங்க போட்டு பாத்திருக்கீங்களா? அப்ப காசு கொடுத்தா மாநில இவங்களுக்கு பாருங்க, மத்த கட்சியில நீங்க மாநில பொறுப்பு போட்டிருக்காங்கன்னா மாநில செயலாளர்னு ஒருத்தர் போட்டிருக்காங்களா மகளிர் அணியில, அடுத்து இணை துணை இப்படிதான் போடுவாங்க.
இல்ல.
இவங்க மாநில ஒருங்கிணைப்பாளர்னே 10 பேர் போடுறது, இளைஞர் அணியில 10 பேரு, மாணவர் அணியில 10 பேரு, மகளிர் அணியில 10 பேரு, எல்லாம் ஒருங்கிணைப்பாளர். பொதுக்குழுன்னு ஒண்ணு நடக்கும் கட்சிக்குள்ள. அது பொதுக்குழுன்னா என்ன, எப்படி அடுத்த கட்ட நகர்வு, இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. கட்சிக்கு நிதி அனுப்புறது, அவர் பொதுக்கூட்டத்துல பேசுற மாதிரிதான் பேசுவார். வந்து ஒரு 4 பேர் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி வரிசையா பேசுவாங்க. அதுக்கு இருமா தம்பி இருமா கார்த்தி பேசுவேன். அடுத்து விராண்டே பேசி பொதுக்கூட்டம் மாதிரியே முடிஞ்சிடும். முடிச்சு வரும்போது நாங்களே பேசுவோம், இது என்ன பொதுக்குழுவா பொதுக்கூட்டமா? ஒரு பொதுக்குழுன்றது அது மாவட்ட செயலாளருக்கு எப்படி கலந்து அடுத்த கட்டத்தை எப்படி போறது, நீங்க கொடியேத்தணும் கட்டமைக்கணும், இதை பத்தி தானே பேசணும். இவங்ககிட்ட அதெல்லாம் இருக்காது. முழுக்க முழுக்க பணம்.
இவர் சொல்றாரு இன்னைக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத கொச்சப்படுத்தினார்ல, இவர் 1000 பேர் 1000 ரூபாய் வசூல் பண்ணார்ல துளி திட்டம் சொல்லி தொகுதிக்கு 10 பேரை கொடுக்க சொல்றாரு.
ஆமா ஆமா.
இங்க கட்சியில வாரதே ஏழ்மையான பிள்ளைகள் தான் வருது, தொகுதிக்கு 10 பேர் கொடுக்கணும். நான் அப்ப ஒரு ஒன்றிய செயலாட்டம் 3 பேர் 4 3 பேர் கேட்கிறேன். அவன் ஒண்ணு கொடுக்கும் போது இதுல கடைசியில கிட்டத்தட்ட ஒரு 7 பேரை கொண்டு போய் சேர்த்து விட்டோம். அதுல ஒரு 3 பேர் அன்னைக்கே 12,000 12,000 36,000 கொடுத்துட்டாங்க.
சரி.
மீதி ஃபுல்லா மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம்னாங்க. உங்க கட்சிக்கு உங்களுக்கு அந்த அந்த காசுக்கு நீங்க கணக்கு கொடுத்துருக்கீங்களா? அது வெளிநாட்டுல இருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம நாடு தமிழ்நாடு இது மாதிரி இருக்கு, நம்ம வெளிநாடு மாதிரி அன்னை கொண்டு வந்துருவாரு, நம்ம தான் இந்த வெளிநாட்டை கஷ்டப்படுறோம், நம்ம வீட்டுக்கு போனோடனே நம்ம நாட்டுக்கு போகும்போது நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா அன்னை மாதிரி ஆள் வரணும்ட்டு இதை நினைச்சு அவன் 10,000 15,000 சம்பளம் வாங்குறதுல 5,000 ஒரு 2,000 3,000க்கு அனுப்புறேன் மாதம். சில பேர் 1000 ரூபாய் அனுப்புறேன். அங்கே உள்ளது இதுகளே இப்பெல்லாம் ரொம்ப நான் இருக்கும்போது என்கிட்ட நிறைய வெளிநாட்டுல இருக்காங்க கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்னன்னே காசு காசுன்னு கேட்கறாங்களே, நான் கொடுத்துருவேனே, எல்லாத்துலயும் சந்தா மாதிரி போட சொல்றாங்க, எத்தனை தினாரு டாலரு ஒவ்வொரு நாட்டுக்கு பொறுத்தவரை. ஏன்னா அங்கே 100 தினாரு, அந்த 10 தினாரு, மலேசியானா வெள்ளி, துபாய்னா அப்படி இருக்குல்ல, அந்த கணக்குல போட்டு வசூல் பண்ணி இங்க வெளிநாட்டுக்கு அனுப்புறது. அவர் மத்த கட்சி மாதிரி இன்னைக்கு ராகுல் காந்தி அவ்வளவு பெரிய பாட்டி, அவங்க அப்பா, அவங்க எல்லாரும் பிரதமர் இருந்தா கூட அவ்வளவு பெரிய ஆளு இன்னைக்கு நடைபயணமா இந்தியாவுக்குள்ள நடைபயணம் பண்றாரு. இவர் நீங்க சீமானை பாத்திருக்கீங்களா?
ஆமா.
எங்கேயா நடந்து பாத்திருக்கீங்களா? தொகுதி ரீதியா வருவாரு, மேடையில பேசுவாரு, அவர் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டுருவாங்க.
ஏன்?
டக்குன்னு கூலிங்கா இருக்கும், டபக்குன்னு என்னமோ ஒரு பாகிஸ்தான்ல பார்டர் போடுற மாதிரி அப்படியே கையை பிடிச்சி அவங்க கட்சிக்கார கூட்டம் நடத்துறவனு கூட நின்று ஒரு 5 நிமிஷம் பேச மாட்டாரு. அப்படியே அப்படியே டபக்குன்னு விட்டு அந்த பின்னாடி நிக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல ஒரு படத்துல, பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனாய் வா அப்படின்ற மாதிரி. இப்ப நேத்து பொதுக்கூட்டத்தோட பாக்குறேன், கண்ணாடி போட்டு ஒரு பாதுகாப்புக்கு பின்னாடி சிரிப்பு தான் வருது அவங்களுக்கு. என்னமோ இந்த பிரதமருக்கு மோடிக்கு பின்னாடி நின்று இப்படி பார்த்துட்டே இருப்பாங்கல்ல சுத்தி முழுக்க முழுக்க ஒரு திரைப்பட இயக்கம்னு இப்ப ரஜினி கமல் எப்படி திரையில நடிச்சாங்க, இன்னைக்கு விஜய் அஜித், ஒரு சிவாஜி கணேசன் எம்ஜிஆர், அவங்க எல்லாம் திரையில நடிச்சு மக்களை கவர்ந்தவங்க.
ஆமா.
இவர் மேடையில நடிச்சிட்டாரு, நாங்க உண்மைன்றதை நம்பிட்டோம். சிவகங்கை மாவட்டத்துல என்னைய போட்டார் மாவட்ட செயலாளர் தான். அந்த வடக்கு மாவட்டத்துக்கு சாயல் ராம்னு இருக்காரு, அவர் மண்டல பொறுப்புன்னு போட்டு வச்சிருக்காரு சும்மா. அவர் ஆதி தமிழர்ன்றதுனால அவரை மாவட்ட செயலர் கடைசி வரைக்கும் போட மாட்டேன்ட்டாரு. அது அவருக்கும் தெரியும். என்கிட்ட வருத்தப்படுறாரு போன் பண்ணிக்கிட்டு, தம்பி அந்த சாதியில பிறந்தது என்னோட குத்தமானு கேட்கிறாரு.
ம். ஓ
அவர் இன்னைக்கு வரை அவர் ஐயாயிரத்தையும் பேசுவேன். அவர் பல்லரா பறையறான்னு இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு, அது ரெண்டுல எனக்கு தெரியாது. இருந்தா நீ அவரை சாதி பார்த்து நான் அவர் சாயல் ராம ஐயா இருந்து இன்னைக்கு வரை அவரோட அலைபேசி இருக்கு.
சரி.
அவர் அலைபேசியில பார்த்து ஐயான்னு பஞ்சு வச்சிருக்கேன்.
ஓ ஓ.
அவர் நான் சில பேர்த்த அண்ணன்னா அண்ணன், ஐயானா ஐயா.
இப்ப நீங்க விலக மெயின் காரணம் என்ன?
என்னங்கய்யா
நீங்க விலகுவதற்கான காரணம் என்ன? உங்களை என்ன சொல்லி நீக்குனாங்க?
ஐயா எங்களை இன்னைக்கு வர நீக்கலாம் இல்லையா? இவன் என்னைய நீக்கிறதுக்கு இவர் யாரு ஐயா? அவன் நம்மளுக்கு சூடு சுரணம் இருக்கிறதுனால, நம்ம தலைவரை பிரபாகரனை நேசிக்கிறதுனால, அவர் மாவட்ட செயலாளர் மாத்தணும்னு முடிவு எடுத்தாரு. முடிவு எடுக்கும் போது நான் மறவர் சமுதாயத்தை போடணும்னு இங்க உள்ள ஆளை சொல்றேன். அவர் அதுக்கெல்லாம் நோக்கமே இல்லை. அந்த புகழ்மூர்த்தின்றவரு அவர் அங்கே இந்த மதுரையில் நடந்த மாநாடுக்கு ஒரு 4 லட்சம் ரூபாய் நிதி வசூல் பண்ணி கொடுத்திருக்காரு இந்த மாநாடுக்கு.
ஓ
அது போக ஒரு சீமானனுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி அங்கே உள்ள பாக்கியராசு ஒரு 4-5 முக்கிய பொறுப்பாளர்கள் சும்மா காசு அனுப்புறது 50,000 1 லட்சம் இப்படி அனுப்புன உடனே எல்லாத்தையும் அவன் தெரியுமா அடுத்த ரெண்டு ஊருக்கு போக போறான்.
ஓ
இப்ப இவங்களை கொடுக்க அப்படின்னா நம்மளோட காசை கொடுத்து இந்த கட்சியில காசை கொடுத்து நீங்க ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு மாநில பொறுப்பு போட்டுருவாங்க.
என்ன சொல்றீங்க?
நீ 5 லட்ச ரூபா கட்சியில seeman நிதி கொடுத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துல மாநில ஒருங்கிணைப்பாளர் வரும். அவன் தொகுதிகள் வரும் மாணவனுக்கு தெரியாது. ஏன்னா திடீர்னு ஒரு பார்த்ததே இல்லை. மாநில பாரு அண்ணன் seeman இவருக்கு நீங்க செயலாற்றுங்க அவரை தெரிஞ்சிருக்க. ஆனா மாநில பொறுப்பு சும்மா தெரியலாம் டம்மியா. மாநில பொறுப்புன்றது அந்த கட்சியை பொறுத்தவரை டம்மி பொறுப்பு தான், மத்த கட்சி மாதிரி இல்ல.
ஓ
அந்த கட்சியில மாநில பொறுப்புன்றது ஒருத்தனை ஓரம் கட்டுறதுக்கு போடுறது, ஒருத்தனை சும்மா டம்மியாக போடுறது.
Okay okay. இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இறுதியா ஒரு கேள்வி. இப்ப சமீபத்துல பாத்திருப்பீங்க, எசக்கி ராஜான்னு ஒருத்தர் முக்குலத்தோர் சங்க தலைவர் வந்து seeman வந்து பசு முத்துராமலிங்க தேவருடைய இதுக்கு வரக்கூடாதுன்னு பேசியிருக்காரு. ஆமா, அது சரியா? இறுதியா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த கட்சிக்கு இப்போ இன்னைக்கு வாக்கு போடுறாங்கல்ல மாற்றம் சொல்லி, இந்த கட்சிக்கு போடுற ஓட்டு நோட்டாக்கு போடுறது ஒண்ணுதான். ஏன்னா நோட்டாக்கு போடுறது எப்படி பயன்படாதோ இவர் வெல்ல மாட்டோம்ன்றது தெரியும். வெல்றதுக்கெல்லாம் நோக்கம்லாம் இல்ல. ஒரு 10 தொகுதியை எடுக்கணும், ஒரு 5 தொகுதி எடுக்கணும்னா தான் அந்த தொகுதியை கட்டமைச்சு அதை செய்வாங்க. ஆனா இவர் நோக்கம்னா இப்ப எங்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தா திருத்திக்கிறலாம். நான் நல்லவனா இருக்கிறதே தப்புன்னா நான் என்ன நினைக்கிறது? நீ நேர்மையா இருக்கிறதே உன்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னா நான் ஒரு பொம்பளை பொறுக்கியாவோ நான் ஒரு குடியாரனாவே இருந்தா நிக்க மாட்டாங்க, கட்சியை விட்டு புறக்கணிக்க மாட்டாங்க. இது நம்ம நேர்மையா இருக்கு தலைவரை பத்தி நினைக்கிறதுனால இவன் நாளைக்கு வளர்ந்து வந்தா கேள்வி கேட்பானோ? இப்ப கல்யாண சுந்தரத்துல எதுக்கு நிக்கிறாங்கன்னா இது நமக்கு பின்னாடி இவன் வந்துருவானோ? ராஜிக்கு திறமையான ஆட்கள் யாருமே இருக்கக்கூடாது. இவங்களை பொறுத்தவரை இப்ப இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்குன்னா, இன்னைக்கு ஐயா துரைமுருகன் எல்லாம் இருக்காருன்னா அவங்களாம் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு வந்தவங்க தானே. கூட இருந்து திருச்சியில அவர் நேரையா இருக்காருன்னா எல்லாருமே அதுல இருந்து வந்தவங்க தான்.
ஆமா.
ஆனா இந்த கட்சிக்குள்ள நீங்க நினைச்சு பாருங்க, இந்த 15 வருஷத்துல இருந்தது கடைசியா ஒரு 4-5 வருஷத்துல சேர்ந்தவங்க தான் இருக்கும்.
ஓகே.
முக்கியமான ஆள் பின்னாடி நிக்கிறாங்க 4-5 பேர் சும்மா ஒண்ணுத்துக்கு மேல இல்லாம மாநில பொறுப்பு போட்டுட்டு அது மாத்திரம்தான் இருக்குங்களே தவிர அது எங்கேயும் போகாதுங்க. நிதியை வசூல் பண்ணிக்கிட்டு அண்ணன் கூட உட்காந்துக்கிட்டு ஊத்தி கொடுத்துக்கிட்டு அவங்க அறையில பக்கத்துலனா யாராச்சும் தங்குற பொதுக்கூட்டம் போறாரு, அவர் காமராசை பத்தி பேசுறாரு, காமராசை பத்தி பேசுறாரு, காமராஜர் ஐயா பத்தி பேசுறாங்க. இவர் அவர் இதை கண்டுபிடிக்கிறாரு. இவர் சொல்லுவாரு, என்னடா தம்பி 2 கார்ல கூட்டிட்டு போறியா, 4 கார்ல கூட்டிட்டு போறியா, ஏன் அவன் எடுத்துட்டு வரல காரு, நம்ம ஒரு 10 கார்ல போனா தான் நான் பாக்குறேன், திரும்பி பார்ப்பேன். அவர் காமராஜர் பின்னாடி அதே மாதிரி பாதுகாப்பு வரணும். நாளா நினைச்சேன் அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனையை கல்யாணத்துக்கு முன்னாடி அப்ப சொல்லுவாரு, காங்கிரஸ் ஆளுங்கட்சி அதிமுக காங்கிரஸ் மேல இருக்கு, தம்பி தனியா அவங்களை கூட்டிட்டு போகாது, ஏன்னா எனக்கு நான் செத்து போறதை பத்தி ஒண்ணும் இல்ல, நான் செத்து போயிட்டா அந்த இனத்துக்கு பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டேன் அப்படின்னு. அண்ணன் நான் நினைச்சதுன்னா, அண்ணே உங்களுக்கு இன்னும் நாங்க உயிரை கொடுத்தா நாங்க காப்பாத்திடுவோம், நான் அப்படிதான் நினைச்சேன். அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நம்ம தலைவருக்கு எப்படி கரும்புலிகள் படையில இருந்தாலும் அது மாதிரி அண்ணன் நம்ம செத்தாலும் பரவாயில்ல, இந்த இனம் நல்லா இருக்கணும்னு நாங்க நினைச்சோம். ஆனா முழுக்க முழுக்க பிராடு. ஏன்னா தலைவர் படம்லாம் போட்டு வைக்க கூட எல்லாத்தையும் கிழிச்சிட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, மாவீரர் நாளுக்கெல்லாம் பெருசு பெருசா வைக்க வர ஒண்ணுமே அரசு ஒண்ணும் செய்ய மாட்டேது. ஏன்? முழுக்க முழுக்க அவங்க திராவிட கட்சிகளை இங்க தமிழ்நாட்டுல திராவிட ஒண்ணு இருக்கக்கூடாது. அவரோட நோக்கம் திராவிட கட்சிகளை நிறுத்தணும். அதுக்கு பிஜேபி நேரடியா ஒண்ணும் பண்ண முடியல. இவர் தமிழ் தேசியம்னு கொண்டு வந்து முதல் இதே சாமிகளை போய் திட்டுவாரு. அப்புறம் என்ன பண்ண எங்க கடையில சொல்றேன், என்னடா திடீர்னு சாமி, நாங்களும் ஒரு சில பேருக்கு போகும்போது துண்ணூரை கூட அழிச்சிட்டு போவாங்க. இவர்கிட்ட போகும்போது அண்ணன் திட்டுவாரு, துண்ணூறு வச்சு. நானும் அழிக்க மாட்டேன், நான் அப்பையில இருந்து இந்த சந்தனம் போட்டுதான் வைப்பேன். இவருக்கு என்னோட எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நானே முடிக்கணும்.
ஆனா இப்ப முப்பாட்ட முருகன்றாரு.
இவருக்கு பயந்துட்டு நம்ம அதை போடணும்னு நான் அப்பெல்லாம் இருக்கிறது இல்லை. ஆனா இவர் அப்படி இருக்கிறது. ஆனா ஒரு ஒழுக்கமே இல்லாத திடீர்னு ஒருத்தர் நீக்குவாரு. நம்ம ஏன்னு கேட்டா, தம்பி இவன் தான்டா நான் கூட்டிட்டு வந்தேன், அவங்க கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவாரு நீக்கிற ஒரு அறையில வச்சு. நான் நினைப்பேன், இன்னும் ஒரு கட்சிக்காரனை பிடிக்கலைன்னா ஒதுக்கி விடு, கட்டுப்பாடு போயிறானா. அவங்க அப்படியே கூனி குருவி நிற்பாங்க. இந்த வார்த்தையில அந்த இதெல்லாம் சொல்ல முடியாது, அசிங்க அசிங்கமா திட்டுறது. நான் இப்ப கூட இருக்க நண்பர்கிட்ட சொன்னேன், என்னையெல்லாம் திட்டினாலும் நாலாயிரம் அரைஞ்சிட்டு போயிடுவேன். இப்படிலாம் நம்ம சுயகோரத்தை விட்டுலாம் இருக்க முடியாது. என்னைக்காவது திட்டட்டும், அண்ணன் மந்திரத்தை தனிச்சு நின்று நாளைக்கு அப்படி நினைச்சிட்டோம். அதனால உங்க இளைஞருக்கு சொல்ல வரேன்னா, இந்த கட்சிக்கு போடுற ஓட்டு, திருப்பி சொல்றேன், நோட்டாக்கு போடுற ஓட்டு மாதிரிதான். நீங்க கொஞ்சம் சிந்திங்க. 10-11 வருஷமா அந்த கட்சி எப்படி கடந்து திரு திருவா அலைஞ்சு இன்னைக்கு வேதனைப்பட்டு நீ கட்சியை விட்டு 4 வருஷம் ஆனா கூட இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு சொல்றோம்னா, என்னைய காப்பாத்திக்கிறல்ல, என்னைய காப்பாத்திக்க எனக்கு தெரியும். உங்களை சரி உள்ள இருக்க உள்ள இருந்தீங்கனாலும் சொந்த காசை இழந்துடாதீங்க. அந்த கட்சிகளை அவர் பேசுறது முழுக்க முழுக்க மேடையில நடிக்கிறாரு, நம்பாதீங்க. இவரை பத்தி பேசுனா விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளவு வலிவேதனை இருக்கு.
நன்றி
அதனால இதை முடிச்சுக்கிறேங்க, தொடர்ச்சியா பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
அப்படியே மக்கள் பார்வைக்கு ரொம்ப நன்றி. விவாதத்துல கலந்து ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.